ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று உருவாகக்கூடிய அமாவாசை நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த அமாவாசை. அப்படி என்ன அமாவாசை அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க? ஆமாங்க, ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசையை காட்டிலும் இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை எப்போதுமே தனித்துவம் வாய்ந்தது தான். அதாவது இந்த அமாவாசையில தான் வழிபாடுகள் செய்யும் பொழுது தான் நம்மளுடைய பித்ருக்களுடைய கடனானது அடைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் பித்ருக்களுடைய தோஷங்கள் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அமாவாசை அப்படின்னா அது இந்த அமாவாசை தான். அதாவது பெரும்பாலும் வருடத்துல வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசைகளிலுமே அமாவாசை விரதம் கடைபிடிக்காதவர்கள் கூட இந்த புரட்டாசி மாத அமாவாசையில விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம், தவறே கிடையாது. நான் இது வரைக்கும் அமாவாசை விரதம் இருந்ததே கிடையாது எங்களுடைய மூதாதையர்களுக்காக பித்ருக்களுக்காக அப்படின்னு சொன்னாலுமே கூட எந்த விதமான கவலையும் இல்லாமல் நீங்கள் இந்த புரட்டாசியில் அமாவாசையில விரதம் இருக்கலாம், தவறே கிடையவே கிடையாது. பொதுவாக ஒரு குடும்பத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, நிறைய சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டுட்டே இருக்குது, காரணம் இல்லாத பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, திருமண தடை இருக்கிறது. ஸோ இது மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் எதனால் ஏற்பட்டிருக்கு, என்ன காரணம் அப்படின்றதே வந்து தெரியாமல் இருக்கும். இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பித்ருக்களுடைய தோஷங்கள் இருக்கும். பித்ருக்களுக்காக நீங்கள் ஏதாவது ஒரு வழிபாடுகளை வந்து செய்யாமல் விட்டுருப்பீங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையாமல், மகிழ்ச்சி அடையாமல், அவங்களுக்கு ஒரு மோட்சம் கிடைக்காம இருந்திருக்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட நிகழ்வுகளானது யாருடைய வீட்லையாவது இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த டைமில் வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு முறை சரி பார்த்துட்டு அதில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க. எதுவுமே எனக்கு பார்க்க தெரியல அப்படின்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மூதாதையர்களை நினச்சி இந்த புரட்டாசி அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்க, அதுவே போதுமானது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த மகாலயபட்ச அமாவாசை எப்போ வருது, எப்படி வழிபாடுகள் செய்யணும், தர்ப்பணம் கொடுக்கறதுக்குரிய சரியான நேரம் என்ன அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய மகாலயபட்ச அமாவாசை வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. எப்போ ஆரம்பமாகுது திதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ஒன்று அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிடத்துக்கு ஆரம்பமாகி செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரைக்குமே திதி இருக்குது. பித்திருக்களுக்குரிய பித்ரு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சூரிய பகவான் தான். ஏன்னா சூரிய பகவானை தான் ஆத்மகாரகன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இந்த சூரிய பகவானுக்கு உரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த அமாவாசை வந்திருக்கு. அதாவது பாருங்களேன், எவ்வளவு சிறப்பான ஒரு அமாவாசை அப்படின்னு சூரிய பகவானுக்கு உரிய நாள்லே வந்திருக்கு. அதனால நீங்க சூரியனை சாட்சியா வச்சு உங்களுடைய பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க போறீங்க. மேலும் அந்த நாள்ல இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, காலையில பத்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திர நட்சத்திரமானது இருக்க போகுது. ஸோ அந்த நாள் முழுக்க உங்களுக்கு உத்திர நட்சத்திரம் ஆரம்பமாயிடும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கூடுதல் சிறப்பான ஒரு விஷயம். அதனால தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க காலை நேரத்துலேயே வந்து கொடுக்கறதுக்கு பாருங்க. காலையில் ஆறு டு பதினோரு மணிக்குள்ளே கொடுக்கறது ரொம்ப நல்லது. அந்த மணி நேரத்தை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அடுத்து பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு மணிக்குள்ளே வந்து கொடுத்துருங்க. பொதுவாக தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் உச்சி பொழுதுக்குள்ளே கொடுக்கறது தான் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் கொடுக்கறது அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவர்கள் தான். ஒருவேளை பன்னெண்டு மணியும் நீங்கள் வந்து தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு மணி முப்பத்தஞ்சு நிமிடத்துக்கு அப்புறமா வந்து கொடுக்கறதுக்கு பாருங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதுனால நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு ராகு காலம், யமகண்டம் இது ரெண்டும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. மேலும் இந்த நாளில் அதிகமாக தான தர்மங்கள் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. எப்போதும் வந்து அமாவாசை தினங்களில் யாராவது ரெண்டு பேருக்காவது வந்து நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இதெல்லாம் யார் கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தவர்களுக்கு நீங்கள் உணவு தானம் செய்யும் பொழுதும் வஸ்திர தானங்கள் செய்யும் பொழுதும் உங்களுடைய பாவங்களானது தீர ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அமாவாசையில் மிதுன ராசி நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில் மூணாவது வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் நாலாவது வீட்டுக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ நாலாவது வீட்டில் சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறதுனால தைரியமாக ஒரு சில முடிவுகளை உங்களால் எடுக்க முடியும். என்னெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களில் வந்து நீங்கள் முடிவுகளை எடுப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் புதுசாக தொழில் தொடங்கலாமா, வியாபாரம் தொடங்கலாமா அப்படின்னா இந்த டைமில் கொஞ்சம் வந்து சிந்தனைகள் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நவராத்திரி வேறு அடுத்த நாள்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நவராத்திரி நேரத்தில் ஏதாவது நம்ம ஆரம்பிக்கலாமா அப்படின்ற சிந்தனைகள்லாம் உங்களுக்கு வந்து உருவாகும். நாலாவது இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு தந்தை வழியில் ஒரு சில உதவிகள் கிடைக்கும். அப்பா வழியில் உங்களுக்கு நிறைய உதவி கிடைக்கும். தம்பி தங்கைகள் எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. அதன் மூலமாக உங்களுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு நீங்கள் வந்து சிந்திக்கக்கூடிய ஒரு நேரம் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அதனால் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். ஏன்னா தொட்டது துலங்கக்கூடிய ஒரு நேரம் தான். அப்படி பார்க்கையில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த காலகட்டங்கள் முழுக்க உங்களுக்கு அமாவாசைக்கு அப்புறமா ரொம்ப ரொம்ப அமோகமான ஒரு இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாங்க. அதனால் நீங்கள் எதை தொட்டாலும் அது வந்து ஜெயிக்கும். அதனால் நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. அது மிதுன ராசி நேயர்களுக்கு இது மாதிரியான வாய்ப்புகள் வந்து இனியும் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாட்கள் கூட எடுக்கலாம். எப்போதும் நமக்கு காலமும் நேரமும் கூடி வந்து நமக்கு வாய்ப்புகளை கொடுக்கும் பொழுது அதை நம்ம பயன்படுத்திட்டோம் அப்படின்னோம்னா நம்ம நல்ல நிலைக்கு வந்து போக முடியும். அதோடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தான் மிதுனராசி நேயர்களுக்கு நீண்ட நாள் ஆசை, கனவுகள் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றா வந்து நிறைவேற ஆரம்பிக்கும். யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த காலகட்டங்களில் இருந்து தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்க ஆரம்பிப்பார்.
அதனால் வீடு வாங்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ வீடு வாங்கணும், சொந்தமாக ஒரு வீட்டில் போய் அமரணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய மிதுன ராசிக்காரங்க இந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். அதற்குரிய லோன் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களால் சொந்த வீடும் வந்து வாங்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணத்திற்கான அமைப்புகள் இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. சொல்லப்போனால் இந்த அமாவாசைக்கு அப்புறமாவே ஐந்தாவது இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால உங்களுடைய பிள்ளைங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக எடுக்கணும். அடிக்கடி அவங்களுக்கு வந்து நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகள், ஏன் இவங்களுக்கு இப்படி ஆகுது அப்படின்ற மாதிரி சிந்தனைகள்லாம் வரும். அந்த மாதிரி நிறைய மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நட்பு வட்டாரத்தை நீங்கள் அடிக்கடி வந்து கவனிச்சுக்கணும். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நாலு பேரையும் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க மூலியமாக உங்களுக்கு நிறைய நன்மைகளும் நடக்கும், அதே போல் தீமைகளும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நல்லதாக நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் வந்து அமைச்சிக்கோங்க. அதனால தான் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நாலு பேரை வந்து கவனிக்க சொல்கிறோம். ஏன்னா நம்ம கூடவே இருந்து நமக்கு தேவையில்லாத வேலைகளை வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்கள் எல்லாருமே திருமணத்திற்காக வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கிறதும் ரொம்ப நல்லது. அவசரப்படாமல் நிதானமாக நீங்கள் தேடி பார்த்து உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் இந்த காலகட்டங்களில் வந்து தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா போதும். அதனால் யோசித்து முடிவெடுங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கடந்த ஒரு சில மாதங்களோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய வியாபாரம் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல லாபங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க. ஸோ உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே வெளியில் அதிகமாக வந்து வெளிவர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அப்படிதாங்க. இந்த டைம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உங்களுடைய கை ஓங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள். இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளோடு இருந்திருந்தாலும் இனி அதெல்லாம் இருக்காது. ஸோ தைரியமான முடிவுகளை எடுக்க வைக்கும். எல்லாமே வந்து துணிஞ்சு செய்யக்கூடிய ஒரு நேரம்தான். ஒரு சிலருக்கு வேலையில் கூடுதலான பொறுப்புகள், பதவிகள் இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு வேளை பதவிகளும் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்ல வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ திருமணமாகாமல் இருக்கக்கூடிய உங்களுடைய மகளுக்கு திருமண விஷயமானது நீங்கள் வந்து இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு பொருந்தக்கூடிய ஜாதகம் இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ நாளாக கிடைக்காதது இப்போ வந்து கிடைக்க போகுது. அதனால் அதற்குரிய அமைப்புகளை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அமாவாசையில் உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் வழிபாடு செய்துட்டு அடுத்த விஷயங்களை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லபடியாக போகும். ஒருவேளை வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, இது வரைக்கும் அதில் ஏதாவது தடைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தடை எல்லாமே வந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் எல்லா வகையிலையுமே மிதுனராசி நேயர்களுக்கு ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு நேரம். அதனால் இந்த அமாவாசையிலிருந்து தொடர்ந்து நீங்கள் அடுத்தடுத்த முயற்சிகளை வந்து எடுக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றிகளை கொடுக்கறதுக்கு பைரவர வழிபாடுகள் செய்யுங்க. இந்த பைரவ வழிபாடு உங்களுடைய ஏற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மேலும் இந்த அமாவாசையில் மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் யாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு காது கேளாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க.
மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் துவரம் பருப்பை வாங்கி தானமாக கொடுக்கறது ரொம்ப சிறப்பான பயன்களை வந்து கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் மிதுனராசினியர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.